நான் சொன்னேன், எப்பவும் கம்ப்யூட்டரில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும், டவுன்லோட் பண்ணணும், ரெண்டும் இருந்தால் கம்ப்யூட்டர் நல்லாயிருக்கும், பிரிஸ்காக இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்று அப்லோடே பண்ணுவீங்க, இல்லைனா டவுன்லோட் பண்ணுவீங்க. ஏதாவது நீங்கள் படிக்கணும், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் தாத்தா கிட்ட கதை கேட்குறான் பேரன், தாத்தாவுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான். காலைல 2 கதையை படிக்கணும், பேர பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட நாங்கள் வாக்கிங் வரும்போது நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, அது சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எங்கே போனாலும் இன்றைக்கி கூட நான் 2 குறள் 3 குறள் சொன்னேன். அந்த பொங்கல் விழாவுக்கு போயிருந்தேன். அப்போ சொல்லும்போது தான் இல்லை, மனுஷன் இருந்தால் சக மனிதனை நேசிக்கணும், சக மனிதன் கஷ்டப்படும் போது உன்னுடைய மனசும் கஷ்டப்படணும், அப்படின்னா தான் நீ உயிரோடே இருக்கானே அர்த்தம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அதாவது அந்த குறளை வந்து ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். அந்த ஆள் போனால் மூக்கில் குத்துன மாதிரி தான் பேசுவார். கோவம் வந்துட்டுன்னா அவ்வளோதான், மூக்கில் செவிட்டில் அரைகிற மாதிரி தான் பேசுவார். ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அதை பார்த்து ஒரு மனுஷன் கஷ்டப்படுது, நீ ஏதாவது உதவி பண்ணுற அப்படின்னா தான் நீ உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். இல்லைன்னா உனக்கு உயிரே இல்லைன்னு அர்த்தங்கிறார். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் அப்படிங்கிறார். இப்போ இதெல்லாம் எப்பவுமே படித்த குறள், அதை வந்து நம்ம ஞாபகப்படுத்தி கொண்டு வரல, அப்போ தான் அந்த பிரெயினில் அந்த இடம் ஆக்டிவேட் ஆகும். அப்புறம் என்ன ஒன்று, பிச்சை எடுக்கிறவன் இருக்கான்ல, பிச்சை எடுக்கிறவனை பார்த்துட்டு அவனுடைய பரிதாப நிலைமையை பார்த்து இப்படியும் ஒரு பிறவி படைக்கணுமா ஆண்டவன் அப்படின்னு ஆண்டவன் மேலே கோவம் வருது. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி, பிச்சை எடுத்து சாப்பிட்டு தான் உயிர் வாழணும் அப்படின்னு ஒரு பிறவியை படைச்சிருப்பான் அப்படின்னா அந்த ஆண்டவன் பறந்து கெடுக உலகேற்றியான், தெரு தெருவாக போய் அந்த ஆள் அலையட்டும், போய் எங்கேயா போய் தொலையட்டும் அப்படிங்கிறார். அதனால் அவர் கோபம் வந்தால் தாங்க முடியாது. இன்னொரு இடத்துல மற்றவங்களுக்கு கொடுக்கறது நீ அறம் செய்ய விரும்பு அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, நம்ம ஔவையார் சொல்லி கொடுத்தாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருபடி மேலே போய் அறம் செய்ய ஒருத்தன் விரும்பிட்டான், கொடுத்துக்கிட்டு இருக்கான், நல்லா கொடுத்துக்கிட்டு எல்லாரும் கொடுக்குறான். அவனை பார்த்து அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லுவான், கிறுக்கு பையன், இவனுக்கெல்லாம் 100 ரூபா கொடுத்துருந்தா போதும், 500 ரூபா கொடுக்குறியே குரங்கு பையன், நீ என்ன உழுப்புறீங்களா, நீயும் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிற, நீ எதுக்கு கொடுக்கணும்? நல்ல பொது காரியங்களுக்கு நீ 1 லட்சம் கொடுத்துருப்பான், நல்லா திட்டுவான். அறிவு கட்டவன், என்ன பெருசா என்னதான் இருக்கட்டுமே, உனக்கு நீ கொடுக்க, நீ உனக்கு என்ன வந்தது அப்படின்னு திட்டுவான். அவனை போய் அந்த ஆள் சொல்கிறாரு, கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம். இந்த கொடுக்கறத கெடுக்கிறான்ல சிலவன், என்ன திட்டினா நான் பரவாயில்ல சார், நான் விட்டுருப்பேன், எங்கள் தாத்தா அம்மா அப்பாவெல்லாம் சேர்த்து திட்டுறான் சார், எனக்கு எப்படி பொறுக்க முடியும் அப்படிமா உணர்ச்சி வந்துடும். இவர் திட்டுறதே அடிமடியில் கை வைக்கிற மாதிரி வள்ளுவர் சொல்கிறார். அந்த மாதிரி ஆட்களை கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம். அவன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி திட்டுறாரு. சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். துணி உடுக்க துணி இல்லாமல் திங்கிற சோறு இல்லாமல் கெடும்னா தெரு தெருவாளைவான். கொடுக்கறது கெடுக்கிறானே அவனை. அதனால் யாராக இருந்தாலும் நீங்கள் கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, வள்ளுவர்கிட்ட இந்த மாதிரி திட்டு வாங்காதீங்க, கொடுக்கறத கெடுக்காதீங்க. பேசாமல் அவங்க எவனை கொடுக்குறானா அவன் சௌரியம் கொடுத்துட்டு போகிறான், சந்தோஷமாக இருங்க. வாழ்த்த முடிஞ்சால் வாழ்த்துங்க, இல்லைன்னா சும்மா இருங்க. அவனை போய் ஏல குரங்கு பயிர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படி அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஏன்னா அவர் சொல்லி வச்சிருக்காரு, இந்த மாதிரி ஆட்களை வந்து சுற்றம் நம்ம சொந்த பந்தங்களை எல்லாம் சேர்த்து பிடிச்சி திட்டிருக்காரு. அதனால் அந்த மாதிரி அந்த அவச்சொல்லுக்கு நம்ம ஆளாகக்கூடாதுன்னு இன்றைக்கே 3 குறள் சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் போகிற வர இடத்துலலாம் குறளை படிங்க, சொல்லிக் கொடுங்க. அப்போ கம்ப்யூட்டர் ஒழுங்காக இருக்கும், ஞாபக சக்தி ஆட்டோமேட்டிக்காக இருக்க போகுது.